அதுபோல சிம்ம லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, குழந்தையால் எப்பொழுது ஆதாயம் பண்ண முடியும்? குழந்தையால் எந்த கிரகம் ஆதாயம் கொடுக்குதுன்னா லக்னத்திற்கு ஐந்தாம் ஆதிபத்திய கிரகம், ஐந்தாம் ஆதிபத்திய கிரகமான குரு தான் குழந்தையை குறிக்கிறார். சிம்மத்திற்கு மட்டும்தான் ஆதிபத்திய ரீதியில அஞ்சாம் இடத்தை வலு சேர்க்கிறார். குழந்தையை குரு குறிக்கிறார், காரகரே ஆதிபத்தியம் பெறார். அதனாலதான் சிம்ம லக்னத்திற்கு நிறைய பேருக்கு குரு தனித்து வலுத்திருந்தா குழந்தையே இருக்கிறது இல்ல, அல்லது இந்த குருவினால் பெண் வாரிசுகளை மட்டும் அதிகம் பெறுறார். அந்த வகையில சிம்ம லக்னத்திற்கு குழந்தைகளை பற்றி சொல்வது குரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் குழந்தையால மகிழ்ச்சி ஒருத்தர் அனுபவிக்கணும். அதற்கான விதியில சிம்மத்திற்கு இந்த தனுசு மனையும் குரு உறுதிப்படுத்துது. இந்த குருவோ தனுசு மனையும் ஆதிபத்திய ரீதியில செவ்வாய் தொடர்பு கொண்டிருப்பது, ஆதிபத்திய ரீதியில இந்த குருவோடு அஞ்சாம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு கொண்டிருக்கிறாருன்னா நல்ல குழந்தைகள், குழந்தைகளினால் பெரும் ஆதாயம் உண்டு. செவ்வாயை தொடர்பு உள்ளனாலும் குரு தனித்து ஒழித்தாலும் ஆதாயம் உண்டு. ஆனா செவ்வாய் இருக்கும்போது உறுதியாக பெற்றே தீர்வார். உறுதியா எந்த நிலையில் குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தை சமூகத்தில் அங்கீகாரத்தை